கடவுள் படைத்த உலகம் இது, மனித சுகத்தை மறுப்பதில்லை. முயற்சி செய்யுங்க. நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் மனசில் வைங்க. எப்போ எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் புத்தகத்தை பிரித்து பாருங்கள். உங்களுக்கு நிறைய மீடியாவில் வேறு மாதிரிலாம் உங்களுக்கு பேசினே தான் இருக்கிறேன். நிறைய தலைப்பில் உங்களுக்கு வீடியோ இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு எதனா பிரச்சனை வரும்போது அந்த வீடியோவை போய் பார்த்துக்கோங்க. இதுக்கும் அப்புறமா நீங்கள் என் கூட பேசணுன்னா வாட்ஸ்அப் இருக்குது, எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், என்னோட உறவாடுங்க. வார வாரம் சத்சங்கம் நடத்தின்னு தான் இருப்பேன். என் வாழ்நாள் முழுசும் உங்களுக்கு தான். இந்த நாற்பது நாள் மட்டும் கிடையாது, என் வாழ்நாளே யாருக்கு தான்? உங்களுக்கு தான். யாரெல்லாம் கொண்டாட்டமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் கடவுள் புரியணும்னு நினைக்கிறதோ அவங்களாம் என்ன பண்ணலாம், என்ன எடுத்துக்கலாம். நான் எடுப்பார் கைப்பிள்ளை, ஆனாலும் ஒரு வியாபாரி. இது ஒன்றும் சந்தேகமோ பயமோ இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு. நான் நல்லவன் இல்லை, நல்லா வாழ்கிறவன். இந்த சமூகம் சொல்கிற சரியான மனிதன் நான் கிடையாது. ஆனால் என் தேவை அறிஞ்சு வாழக்கூடிய ஒரு புரிந்து கொண்ட ஒரு மனிதன். புரிதலுக்கு எல்லை இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். புரிதலுக்கு எல்லை இருக்குது. புதுசாக ஒரு டிவைஸ் வந்தால்